ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய்னா முருக கடவுள்னு சொல்லலாம். உங்களுக்கு தாங்க யோகமும் இந்த வருஷமும். பல வருட காலமாகவே பல இன்னலையும் அவப்பேரையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடைஞ்ச உங்களுக்கு இந்த வருஷம் பொன்னான நாள் தான் சொல்லலாம். ஏன்டா இத்தனை வருஷமா இவ்வளோ ஒரு நஷ்டக்காலையும் மண்ணும் விரயமாகிக்கிட்டு பல பொண்ணும் விரயமாயும் பலவிதமான நஷ்டத்தை காணக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருந்திருக்கும். இது விதி ஒரு பக்கம். விதி ஒரு பக்கம் இருந்தாலும் சதி வேலை தான் உங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி, உங்கள் பிள்ளைங்களுடைய படிப்பு, அதுக்கேற்ற வேலையும் இந்த ரெண்டரை வருஷம் கிடைச்சிருக்காது. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் வந்திருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. பல லட்சத்துல பல கோடியில புரளக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு ஒரு கட்ட காலத்துல உண்டு. இது எல்லாமே துஷ்பிரயோகம் ஆகும். ஏமாறுவீங்க, ஏமாற்றம் அடையக்கூடிய நேரம் உண்டு. இந்த விருச்சிக ராசியில பெண்கள் தான் நிறைய ஏமாறுவீங்க. ஏன் பெண்கள் ஏமாறுவீங்கன்னா, கணவனோட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாரிச்சுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல காசு பணத்தை ரெட்டிப்பாக்குன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரும். எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, எங்கேயாவது முதலீடு பண்ணுவீங்க. ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கி அஞ்சு ரூபா வட்டி கொடுக்கணும் ஆசைகள் வரும். இப்படி ஆசைகள் எல்லாமே பேராசைகளாகி கடைசியில சட்ட சிக்கலுக்கு ஆளக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரும். ஆண்கள் கொஞ்சம் பாவம் தான் சொல்லலாம். உழைச்சி உழைச்சி குடும்பத்துக்காக ஓடோடி இருக்கக்கூடிய தன்மைகள் ஒரு குறிப்பிட்ட கால வயசு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஆன்மீக தேடலை சிவபெருமானை தேடிக்கிட்டு நாடிக்கிட்டு ஓடக்கூடிய தன்மைகளும் உங்கள் ராசியில் உண்டு. எட்டு வருஷம் பத்து வருஷ காலமாகவே உங்களுக்கு கஷ்டம்தான். இப்போ தான் சனி பெயர்ச்சி ஆச்சு போச்சு. இதில் ஒரு அஞ்சு வருஷம், இதில் ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம் நீங்கள் படாத பாடு எடாத எடுப்பெடுத்து இன்னலத்தான் அடைஞ்சிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் பிரகாசிக்குன்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. எப்படா நம்மளுக்கு ஒரு ரோல் கிடைக்கும், எப்படா நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏன்னா அழகுல சிறந்தவங்க விருச்சிக ராசிக்காரா, ஆண்களும் பெண்களும். கலைத்துறை தான் கிடைக்கல, காவல்துறையாவது வேலை கிடைக்கணும்னு சொல்லி போலீஸ் ஆகக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். இப்படி யோகங்களே நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை வந்து விருச்சிக ராசிக்காரங்க தான் நிறையவே இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்தை விட்டுட்டு வேற எந்த தெய்வத்தையோ வழிபடுவீங்க. செவ்வாய் முருகக்கடவுளை தான் நீங்கள் வழிபடணும். முருகக்கடவுளை முறையான வழிமுறைகளை செவ்வாய்க்கிழமையில சஷ்டியில கிருத்திகளை வழிபட்டு வந்தால் படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும்.
பெண்கள் தான் படிச்சுட்டு வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் ஆசைகளை ஆதங்களை ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சி அந்த சம்பளத்தை வாங்கி தாய் தகப்பனுக்கு உண்டான கடனை கஷ்டங்களை அடைச்சிட்டு தன்னுடைய திருமணத்தை நம்மளையே பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பும் பெண்களுக்கு தான் நிறையாவே இருக்கும். ஆனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்த இடத்துல இருந்து தான் தாய் தகப்பனுடைய முன்னோர் சொத்து வச்சு அந்த சொத்தை வித்துக்குத்தாது வாழ்க்கையை ஓட்டக்கூடிய தன்மை கொஞ்ச காலம் இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விருச்சக ராசியோருடைய மனைவிக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். விருச்சக ராசியோருடைய மனைவிமார்கள் வந்து கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டாது கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை உடைய பெண்கள். அவங்கள நீங்கள் மதிச்சிருந்துருக்கணும். அவங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்படணும்னு கேட்குறது விதி. பன்னெண்டு ராசியிலையுமே எவ்வளோ எவ்வளோ விதிமுறைகள் இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க மண்ணு பெண்ணு பொண்ணு மேலே ஆசைகள் வந்திருந்திருந்தா நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கணுங்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆசையும் அதிகமாக இருக்கும், கோபமும் அதிகமாக இருக்கும், காமமும் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அதனால ஆண்டவனுடைய அனுகிரகத்தில் அடங்கி உடங்கி அன்போட பண்போட ஆசைகள் தேவைகளை பூர்த்தியாக அந்த ஆசை கோபம் காமத்தை கட்டுப்படுத்தி இறைவனோட நாடுங்கி தன்னுடைய மனைவி மக்களோட சந்தோஷமா வாழும் சொல்லக்கூடிய தன்மை உடஞ்சவளா இருந்தீங்கன்னா மண்ணு வாங்க போறீங்க. நீங்க நகை நட்டு வாங்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நேரம் உண்டு. மாலை மாளிகை கட்டக்கூடிய ஒரு தன்மைகள் வரக்கூடிய நேரமும் உங்களுக்கு இனிமே தான். மாற்றம் ஏற்படக்கூடிய வருஷம் இந்த வருஷம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான்னா முருகக்கடவுள். ஆறுபட முருகன் கோயிலையும் வழிபடலாம், ஆறாயிரம் முருகக்கடவுளையும் வழிபட்டுக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விரயமாகாம நஷ்டங்கள் கஷ்டங்கள் வராம விருச்சிக ராசி உள்ள ஆண்களும் பெண்களும் படித்து நல்ல உத்தியோகம் கிடைச்சி காலங்காலத்தில் ஒரு கல்யாணம் நடந்து குழந்தை குட்டி பெற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள் தான் வாழ்க்கையை ரசித்து ருசிச்சு வாழ சொல்லக்கூடிய தன்மைகளோட வேணும்னு ஏதாவது ஒரு முருகன் கோவில், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவில் ஐயாவை அப்படியே கண் குளிர பார்த்து ஒரு அஞ்சு மூணு ஏழு ஒன்பது பதினோரு சுற்று சுற்றிட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இந்த வருஷம் எனக்கு பொன்னான நாளாக அமையணும்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை யோகத்தில் வரக்கூடிய நேரம் உண்டு. நல்லா முந்திரி வாங்கி எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தானம் கொடுங்க. முழு நெல்லிக்காய் வாங்கி தானம் கொடுங்க. இப்படி ஏதாவது ஒன்று சாப்பிட்ற மாதிரி மாதுளம்பழத்தை உடச்சி அந்த மாதுளம்பழத்தை கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி அள்ளி கொடுங்க. ஏதாவது ஒன்று நம்மளும் சாப்பிடணும், அடியார்களும் சாப்பிடக்கூடிய தன்மைக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் போட்டி இருக்கும்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ இப்போ உச்ச நிலைக்கு அடையக்கூடிய நேரம். ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் ஜாதகத்தை யார்காட்டே கொடுத்து இந்த ஜாதகம் இந்த வருஷம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன் பலவீனங்கள்னு கேட்கறத தெரிஞ்சு இந்த ஜாதகத்தை பக்குவம் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த குறையும் வராது. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பூ பூர்வ புண்ணிய கர்மாலாம் வந்து இந்த வாழ்க்கையில வந்து ந சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒளி தத்துவம் எப்படி செயல்படுகிறது, குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரன் புதன்லாம் வந்து எப்படி ஒரு நல்ல கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும், சனி சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற கிரகம் வந்து எப்படி ஒரு பாவ கிரகமாவை கொடுக்கக்கூடிய அமைப்பும், ரெண்டோட கலவை வந்து எப்படி எத்தகைய ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த பலன் எடுக்கும் பொழுது எப்படி நம்ம சொல்ல நல்லாவே சயின்டிஃபிக் அடிப்படையில வந்து நம்ம சொல்லலாங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை முதல் தேதி பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு புத்தாண்டா இருக்க போகிறது, அடுத்த பன்னெண்டு மாதங்கள் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய கால காலங்கள் எது மாதிரி ஒரு கா பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயன் பெறலாம். பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு இதுவரை ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தவர் மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போய் அஷ்டமத்துக்கு போகிறார். போய் ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தன வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அவரோட வீட்டையே அவர் பார்க்கறது ஒரு பலம். ஸோ எட்டுல மறந்துருச்சேன்னு பயப்பட வேண்டாம். அது மூலமாக சில இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸு, சில திடீர் பண வரவு, சில விஷய சொத்தை சுபவிரயங்கள் செய்து கையில பணம் பெறுவது, அதனால கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா வர்றது, இனாம இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறது, இது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அடுத்தவங்க பணம் கடன் அது மாதிரி விஷயத்துல வந்து அதிகமான கேஷ் ஃப்ளோ கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல சனி வந்து இதுவரை நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்து ஒரே டென்ஷனும் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள், வேலை, தொழில், குடும்பத்துல எல்லாத்துலயுமே ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு மாறி ராசியின் பார்வை வந்து விலகுது. சனியின் பார்வை விலகுது ராசி மேல. இது ஒரு அருமையான அமைப்பு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல இருக்கிற சனி ஐந்தாம் இடத்துக்கு போகுது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் இருக்கு, பிஸ்னஸ் கொஞ்சம் செட்டில் ஆகும். இதுவரை கடந்த ஒரு வருஷமாக டென்ஷனாகவும் என்ன செய்ய போகிறோம், சில விஷயங்களுக்கு விடை தெரியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், வேலையில் இருக்கிறவங்க, வியாபாரிகள், கன்சல்டன்ட்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே, மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நல்ல மாற்றங்கள், ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைசஸ், சில பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு. சில விடைகள் வந்து நல்ல ஒரு ம விடைகளாக சில கொஷின்ஸ்க்கு கிடைச்சது. இது நம்ம எதிர்பார்க்காத சில நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி கொடுக்குறார். மார்ச் இப்போ இருபத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் புத்தாண்டுக்கு முன்னாடியே வந்து வரக்கூடிய சனி பயிற்சியே ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் மெனக்கிடுறது, குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். காதல் விஷயங்கள் அது மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் இருக்குமே ஒழிய தொழில்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும். வேலையில் ஒரு நல்ல மாற்றமாகி கொஞ்சம் வேலை ஸ்டேபிள் ஆயிரும். முதல்ல இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ரெகக்னிஷன் இல்லாமல் டைட்டாக அலைச்சல்கள், லாபங்கள் இல்லை, பணவரவு இல்லை, டைட்டாக போகுதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் மாறி கொஞ்சம் மனசு இலகுவாக ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இது கொடுக்குதுங்க. ஸோ ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், தாயார், அது மூலமாக சில நல்ல ஒரு செய்திகள், ஒரு பெனிஃபிட்ஸ், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு அது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நல்லா வரக்கூடிய அமைப்புகள், சுப விரயங்கள் இப்போ செய்து நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, ஸ்டாக் மார்க்கெட்டு, வியாபாரம், தொழில், அந்நியர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி ரிலேட்டடான பீப்புளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு பெனிஃபிட்ஸ், இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் இடத்துல போய் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். வெளிநாடு பிரயாணம் கண்டிப்பாக உண்டு. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக சுப விரயம் செய்கிறது, அது மூலமாக இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம என்டர் ஆகிறோங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதனால வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் வேற லெவலில் போகக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கைகள், டர்ன் ஓவர், எக்ஸ்பென்ஸு, உங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க, ஹையர் ஸ்டடீஸ்க்காக போய் படிக்க போகிறவங்களுக்குலாம் டக்குன்னு விசா கிடைக்கிறது லேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் வெளியே இது மாதிரி ஆன் சைட்டே கிடைக்காம இருக்கக்கூடிய ஐடி பீப்புளுக்கெல்லாம் டக்குன்னு கிடைக்கிறது. குறிப்பாக குரு திசை அது மாதிரி திசையில நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கைமால பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இதுவரை வந்து ஒரு மனசை சங்கடப்படுத்தி சில ஏமாற்றங்களையும் சில பேர்த்துக்கிட்ட நம்ம ஏமாந்த மாதிரியும் வர வேண்டிய பணம் வராமல் பிரச்சனைக்குள்ளான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டக்குன்னு ஒரு ஒரு பெனிஃபிட் வர மாதிரி அவங்க எதிர்பார்க்காத இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு, ஒரு ஒரு கேஷ் ஃப்ளோ, ஒரு அன்ஏர்ன்ட் இன்கம்லாம் வந்து டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள் வந்து நல்ல ஒரு மனம் இலகோ மனம் இது வரைக்கும் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதட்டத்தையும் டென்ஷனையும் கொடுத்துட்டு இருந்த அமைப்பு மாறி கொஞ்சம் நல்லதாக ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்சம் டூர் போயிட்டு வர்றது, பிக்னிக் போயிட்டு வர்றது, ஒரு சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நல்லா செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள், தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல வருமானம் வந்து அது மூலமாக நல்ல சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்றாக உண்டு. ஸோ இதை வந்து இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். மீடியா துறையில் இருக்கிறவங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ. இதுவரை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தா அவங்க டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அந்நியர் மூலமாக ஒரு பெனிஃபிட்ஸு, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பங்குதாரர்கள் அது மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ புதுசாக ஒருத்தரை வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் சேர்த்துறீங்க, அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா சனியின் பார்வை மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்து குரு எட்டுக்கு மாறும் பொழுது நீங்கள் திடீர்னு ஒரு கமிட்டடான ஒரு இதுக்குள்ளே போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடனாக மட்டும் வாங்கிக்கிறது நல்லதே ஒழிய அவங்களுக்கு பங்கு கொடுக்கறது, அவங்க பங்குதாரராக வரும் பொழுது கொஞ்சம் சிக்கல்கள் வரும். கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணுமே ஒழிய மற்றபடி பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ விஷயத்துலையும், டிராவலிங் விஷயத்துலையும், மனம் இலகாகிற விஷயத்துலையும், புத்துணர்ச்சி பெறக்கூடிய விஷயத்துலையும், இன்ஹெரிட்டன்ஸு, பூர்வீகத்து மூலமாக சில பெனிஃபிட்ஸு, அந்நிய சூழ்நிலை அந்நிய சூழ்நிலை மூலமாக பெனிஃபிட்ஸு, அது மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலனை உடைய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்குது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கார், தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் நாம பேசின சனி பயிற்சி குரு பயிற்சியில எப்படி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்க போகுது, அடுத்த மூணு நாலு வருஷம் எப்படி இருக்க போகுது, எத்தகைய விஷயங்கள் எப்போ நடக்க போகுது, எந்தெந்த மாதிரி காரியங்கள் எப்போ நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல என்ன பதில் இருக்குதுங்கிறது நம்ம சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ரானமி முறையில துல்லியமாக பார்த்து இந்த கோச்சார அமைப்பையும் ஜென்ம ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நம்ம பார்க்கலாம். அது மூலமா நல்லா கிளாரிட்டி எடுத்து பெற்று பயன் பெறலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களை தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாகப்பட்ட அந்த விசுவாவச வருடத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய ஒரு வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும்ன்ற ஒரு எண்ணம் மாத்திரம் அதிகமா இருக்கும். ரொம்ப தோல்விகளை சந்தித்தவர்களும் இந்த ராசி அன்பர்கள் தான். எப்போதுமே ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் அதிகப்படியான ஒரு தோல்வியை தான் நீங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க.
இவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் எட்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இது வந்து தமிழ் புத்தாண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாசத்துல இந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். இந்த எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகுறது அவ்வளவுக்கு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா குரு மறைஞ்சு போறாரு. அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போறாரு. அதனால குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு மன தொந்தரவுகள், அதாவது மன குழப்பங்கள் குடும்பம் சம்பந்தமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய அஹ் பதினோராம் இடத்துல இருந்து அஹ் அந்த கேது பகவான் விலகி பத்தாம் இடத்துல போறாரு. பத்துல ஒரு பாவ கிரகம் அப்படின்றது, அதுலயுமே இந்த சர்ப்ப கிரகம்ன்றது ஒரு வலிமையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள், முயற்சிகள், வெற்றிகள் அப்படின்னு தொடர்ந்து ஒரு அச்சீவ்மெண்டா இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய அந்த விருச்சிக ராசியில வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தசாபுத்தி என்ன நடக்கும் மேக்சிமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் குரு, சனி, புதன், ஆஹ் கேது, சுக்கிர திசை அதிகப்படியான நபர்களுக்கு நடந்துட்டு இருக்கும். விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு சுக்கிர திசை இல்ல சூரிய திசை நடந்துட்டு இருக்கும். இந்த சுக்கிர திசை சூரிய திசை பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அதிகப்படியான விரயங்களை தான் கொடுத்துட்டு இருக்கும். விரயம்னா விரயம், ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனால விரயம், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதனால விரயம், குழந்தைகளுக்காக பள்ளி கல்விகளுக்காக ஒரு விலை செலவுகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு விரயங்கள், அடுத்து வெளிநாட்டு படிப்புக்காக செலவு செய்யறதுக்கு, இப்படி அதிகப்படியான விரயங்களை தான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு வேலை இழப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து வேலை இழப்புகள்ல கொஞ்சம் மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஒரு வேலை போனா கூட இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா அந்த அலுவலகத்துல உங்களுடைய அந்த கோபமான ஒரு பேச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேலை பார்க்கிற நபர்கள் கிட்ட கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துக்கிறது, ஒரு வேலையை யாராவது செய்ய சொல்றாங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகளே செய்ய சொல்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறது, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தும் இந்த காலகட்டம். அதனாலதான் அந்த குரு எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை, நீங்க அந்த மாதிரியான குணம் கிடையாது, ஆனா அந்த செஞ்சு செஞ்சு வேலையா செஞ்சு செஞ்சு இவர்கள் செய்யறதுக்கு நம்ம தலையாட்டணும் அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரியாக நீங்க அமைதியா போவீங்க. ஆனா அது அவர்களுக்கு ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு பிஹேவியரா தெரியும். அதனால கொஞ்சம் வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த அஹ் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த சுக்கிர திசையும் சூரிய திசையும் ஏதாவது நடக்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். அடுத்து அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு குடும்பத்துல அஹ் நீங்க இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு அஹ் வரைமுறை இருக்கும். ஆனா அந்த வரைமுறையை தாண்டி உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களிடம் ரொம்ப மிஸ்பிஹேவியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, நட்புகளும் சரி, உறவுகளும் சரி, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்படி அவங்க உங்களை நடத்தவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த விருப்பத்திற்கு மாறாக தான் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும். இதெல்லாமே எனக்கு மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு டைம் தான். உங்களுக்கு பிடித்த அந்த காதல் திருமணங்கள்ன்றது இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில அவர்களுடைய திருமணத்தை தான் ரொம்ப எதிர்பார்த்து இருப்பாங்க. அந்த திருமணத்துல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியாவது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு. இவர்களுடைய தசா புத்தி ஓவராலா நம்ம ரஃபா கால்குலேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் சு சந்திர திசையில செவ்வாய் திசை, அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மூணு திசா புத்தியில ஏதாவது ஒரு திசா புத்தி இருக்கும். இந்த தசா புத்தி இவர்களுக்கு அதிகப்படியான மன மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலையில நினைச்சு இருக்கலாம் பார்த்தா அங்க ஏதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துட்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள் கிட்ட இருந்து நம்மளுக்கு பிரிஞ்சு போறதுக்கும் வாய் விருப்பம் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் மனக்குழப்பத்திற்கு அதிகமாக ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆஹ் அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் நிவர்த்தியும், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையை, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திடீர் சம்பவங்களும், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை ரீதியாக ஏதாவது ஒரு அஹ் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். அஞ்சு வருஷமா ரொம்ப சேர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வாறு கருத்து வேறுபாடு, அடுத்து அந்த கூட்டு குடும்பமாக இருந்த குடும்பங்கள் பிரியக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் குடும்பம் குடும்பம் சம்பந்தமாக நிறைய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் அதே சமயத்துல வேலையில நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு வேலை, உங்களுடைய திறமைக்கு ஏற்ப ஏற்ப ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமா இருக்கும். ஆனா அந்த வேலையில கொஞ்சம் உழைச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு வேலையா இருக்கும். அதிகப்படியாக ஒரு நிதிரை இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க அந்த உழைப்பிலேயே இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர வாரியாக இந்த கேட்டை நட்சத்திரத்துல அன்பர்கள் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த ஒரு ராகு திசை நடக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் இல்ல ராகு திசை நடக்கும். இந்த செவ்வாய் திசையில கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்னதா புரட்டி போடக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் சம்பந்தமாக, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வேலையில சில சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்கும் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டம் நல்ல சொத்து வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயம் மறைமுகமாக பணங்கள்லாம் வருவதற்குண்டான ஒரு நேரம். இல்லீகலா சில வருமானங்கள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பிளாக் மணி வச்சிருப்பீங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா பிளாக் மணின்றது நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே கன்வெர்ட் எப்படி பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில தான் ஈடுபடுவீங்க. அந்த பிளாக் மணி எல்லாம் எப்படி ஒயிட் ஆகுறது அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இங்க சொன்னக்கூடிய அந்த தசாபுத்திகள் ரஃப் கால்குலேஷன் தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடக்குது, அந்த தசாபுத்தி என்ன பலன்களை தரும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.